அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லா வரகாத்தகும் இந்த வீடியோவை வந்து எல்லாரும் பாருங்கள் மற்றவங்கள்டையும் கொண்டு போய் சேருங்க ஆரஞ்சு சர்பத்துக்கு செருப்பை நல்லா சர்பத்தில் முக்கிய அடிச்சிருக்காரு ஆளூர் சானவாஸ் அவங்க அருமையான வீடியோ அவருடைய அனைத்து வாதங்களுக்கும் அர்த்தமற்ற வாதங்களுக்கும் அழகிய முறையில் அருமையான பதிலை கொடுத்துருக்காரு அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்லாம் வாஜ்பாய்

நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம் அண்ணன் பரந்தாமன் இருக்கிறார் நான் இருக்கிறேன் தமிழ்நாடு நலன் சார்ந்து ஒரு மசோதாவை கொண்டு வருகிறது ஒரு தீர்மானத்தை இயற்றுகிறது என்றால் இருநூத்தி முப்பது சட்டமன்ற உறுப்பினர்களும் கட்சி மாறுபாடுகளை கடந்து ஏகமனதாக நிறைவேற்றுகிறோம் ஒரு நாலு பேர் மட்டும் எந்திப்பாங்க இதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு வெளிநடப்பு செய்வாங்க இவங்க கூட்டணியில தான் இருக்கு பாமக அவங்க எங்க கூட உட்காந்துப்பாங்க சட்டமன்ற பாஜக கூட்டணியில் இருக்கும் அல்லது இந்த தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்தோ ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்தில் அதிமுக திமுக அரசு கொண்டு வரும் அதிமுகவும் ஒன்றிய மாநில நிதி பற்றியது குறித்து அதுல ஒன்றிய அரசு நடந்து கொள்கிற விதம் குறித்து மாநிலங்களின் உரிமை குறித்து திருவனந்தபுரத்தில் கேரளாவில் எல்லா நிதியமைச்சர்களும் கலந்து கொள்ளக்கூடிய கான்ஃபரன்ஸ் நடக்குது அங்க போய் பேசுறாரு நீங்க தமிழ்நாடு மட்டும் தான் பேசுறதுன்னு சொல்லிட்டு கேரளாவும் பேசுத கர்நாடகாவும் பேசுத இன்னைக்கு வந்து மாநிலங்களவையில் ஒன்றிய அரசை எதிர்த்து நாங்களும் செயல்படுவோம்னு ஒடிசா முடிவெடுக்குது உங்க கூட இருந்துகிட்டு இன்னைக்கு தெருவில் நிற்கக்கூடிய

எப்படி இது அங்கே செய்யக்கூடாது என்றால் அதை செய்கிறீர்கள் கேரளாவில் போய் மாட்டுக்கரை கொடுப்போம் தேர்தல் பிரச்சாரத்திலேயே வாக்குறுதியிலேயே இன்னொரு பக்கம் வாட்டுக்கரை போட்டு பிரிக்கிறீங்க உங்களுக்கே குழப்பம் இருக்கிறது உங்கள் நிலைப்பாட்டில் தடுமாற்றம் இருக்கிறது ஒரே கருத்தை எல்லா மாநிலத்தையும் உங்களாலே சொல்ல முடியல தமிழ்நாடு எப்போதுமே தன் கருத்து உறுதியாக இருக்கிறது சீனிவாசன் பேசும்போது சொன்னார் இவங்க இன்னைக்கு நேற்று இதை செய்யல காங்கிரஸ் காலத்துல இருந்தே செய்யறாங்க அப்ப என்ன தெரியுது ஒரு கட்சிக்கு எதிரான வெறுப்புல அதை செய்யல தெரியுதுல்ல நாங்க அந்த காலத்துல இருந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் தெரியுதுல்ல அப்ப எங்க நிலைப்பாட்டில் நூறாண்டுகளாக நாங்கள் உறுதியாக நிற்கிறோம் தெரியுதுல்ல அப்ப நாங்க பிஜேபி செய்கிறது என்பதற்காக அதை எதிர்க்கிறோம் என்று பொருள் கொள்ளக்கூடாது பிஜேபி செய்யறதை யார் செய்தாலும் எதிர்ப்பு அழிவாய் பேசக்கூடிய இந்தி ரசிக்கும்படியாக இருக்கிறது நான் ரசிக்கிறேன் அண்ணா சொன்னாருன்னு சொன்னீங்க இப்போ அதத்தான சொல்றோம் நீங்க இந்தி பேசுறது நாங்க ரசிக்கிறோம் எங்களையும் இந்தி பேசுன்னு ஏன் சொல்றீங்கன்னு நாங்க கேட்கிறோம் அவ்வளவுதான் ஒரே கேள்வி எங்களுக்கு என்ன மொழி தேவையோ அதை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம் நீங்க பேசுறதே நாங்களும் பேசணும்னு நினைக்கிறீங்க பாருங்க அதுதான் பிரச்சனை நீங்க சாப்பிடுறதே நாங்க சாப்பிடணும்னு நினைக்கிறீங்க பாருங்க அதுதான் பிரச்சனை

பித்தலாட்ட முகம் இரட்டை முகம் இப்ப சொல்லுங்க நீங்க மது விலக்கு கொள்கையில உங்களுக்கு உடன்பாடு உண்டு என்றால் உண்மைதான் தேசிய அளவில் இந்த பிரச்சனை இருக்கு தேசிய அளவில் இதை தட்டுக்கணும் மாநில அரசு எல்லாம் கேட்கிற மாதிரி தெரியல நாங்க ஒரு சட்டத்தின் மூலம் பாருங்க அவசர சட்டம் எப்படி கொண்டு வரோம் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அவசர சட்டம் கொண்டு வாங்க பாப்போம் கொண்டு வர மாட்டீங்க அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன இதெல்லாம் வச்சு ஒரு அரசியல் செய்யணும் அப்படிங்கறதுதான் அப்புறம் புல்டோசர் பாபா அது மாதிரி யாராவது செய்ய முடியுமா செஞ்சதுனால தான்

அந்த இந்து மக்களே ஏற்கவில்லை நிராகரித்து விட்டார்கள் அப்படிங்கறத காட்டு அப்புறம் வந்து முக்கியமான ஒரு விவாதத்தை இங்க முன் வச்ச பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா என்ன நடந்துரும் இது இவங்க எல்லாம் பயப்படுறாங்க தெரியுமா பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா பட்டியலினத்தை சார்ந்த ஒருத்தர் கவனிங்க பட்டியலினத்தை சார்ந்த ஒருத்தர் உச்ச பதவிக்கு போயிடுவாரு நாங்களும் தான் சொல்றோம் பிஜேபி வந்தா பட்டியலினத்தை சார்ந்த ஒருத்தர் தான் போக முடியும் பட்டியலினத்துல இருந்து ஒருத்தர் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருத்தர் பழங்குடியின சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் இப்போ வந்திருக்காங்கல்ல திரௌபதி முர்முங்கிற ஒருத்தர் குடியரசுத் தலைவர் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் மோடி பிரதமர் அந்த பிரதமர் என்ன செய்யறாரு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு வரும்போது நம்மள கோச்சு போக விடுற நம்மள வீதியில் போராட விடுறாரு பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் அந்த சமூகத்தை சார்ந்த பிள்ளைகள் படித்து வேலைக்கு போகணும் உயர்கல்வியை பெறணும் நல்ல முன்னேற்றம் அடையணும் இறக்கி போராடுறோம் யார் ஆட்சியில் இருக்கா யாரு இடத்துல இருக்கா பிற்படுத்தப்பட்டவர் இருக்கிறாரு ஆனா அவர் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கு நம்மள ரோட்டுக்கு போக விடுறாரு கோர்ட்டுக்கு போக விடுறாரு அவர் பிரதமராக இருந்து பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடு கொண்டது முற்பட்ட சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறார் கையெழுத்து போடுறாரு அப்ப அவர் பிற்படுத்தப்பட்டவருக்கான பிற்படுத்தப்பட்டவர்கள் ஒருத்தரை அந்த இடத்துல கொண்டு உட்கார வச்சு கையெழுத்த பிஜேபி யாருக்கு போட வைக்குது யாருக்கு போட வைக்கிறது அதே மாதிரி சார்ந்த ஒருத்தரை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டு கையெழுத்தை பழங்குடியினத்தை சார்ந்த ஒருத்தரை கொண்டு வந்து உச்சப்பரப்புல வச்சுட்டு மணிப்பூரில் பழங்குடியின மக்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறார்கள் ஓராண்டுக்கு மேல வாய் துறந்து ஒரு வார்த்தை பேசவில்லை அந்த குடியரசு தலைவர் வேங்கை வயல என்ன பிரச்சனை பட்டியலினத்தை சார்ந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் குடிநீர் தொட்டியில் மனித கலந்து விட்டார்கள் கலந்தது யாரு முஸ்லிமா கிறிஸ்தவரா அந்த மக்கள் யாரு அந்த மக்கள் இந்து மக்கள் தானே இந்து மக்கள் பாதிக்கப்பட்டு விட்டால் ஓடோடி வரக்கூடியவர் யாரு பாஜக ஓடி வரணும்ல நம்ம அர்ஜுன் சம்பந்தம் ஓடி வரணும்ல தமிழ்நாடு முழுவதும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து இந்தியா முழுவதும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராட்டம் நடத்தி இந்த நேரத்தில் அதுக்கு ஒரு தீவிரம் கிடைச்சிருக்கணும்ல ஆட்சி உங்களுக்கு எதிர்கட்சியான ஆட்சி தான் நடக்குது அந்த ஆட்சியில் தானே இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்குது ஏன் இந்தியாவில் இதுவரைக்கும் அது குறித்து நீங்க ஒரு போராட்டத்தை நடத்தல அந்த போராட்டத்தை நாங்க நடத்தினோம் சரி தமிழ்நாட்டிலாவது பாஜக தமிழ்நாடு முழுவதும் அதை கையில் எடுத்து ஒரு போராட்டம் நடத்திருக்கா இல்ல இன்னைக்கு வரைக்கும் நடத்திருக்கா இல்ல இன்னைக்கு வரைக்கும் அந்த இடத்துக்கு அண்ணாமலை போயிருக்கா நாங்க தான் போயிருக்கிறோம் கூட்டணியில் இருந்தாலும் நாங்க தான் போயிருக்கிறோம் கூட்டணியில் இருந்தாலும் தமிழ்நாடு முழுவதும் அதை நாங்கள் தான் போராட்ட கருத்தை நடத்தி இருக்கிறோம் கூட்டணியில் இருந்தாலும் அந்த பிரச்சனையை சட்டமன்றத்தில் எழுப்பி முதலமைச்சரை பதில் சொல்வதற்கு நாங்கள் தான் வைத்தோமே தவிர நீங்க செய்யல அந்த வேலையை அப்போ

அன்புடையோருக்கு அழகிய வாய்ப்பு வட்டியிலிருந்து விடுதலை பல நகைகளை அன்றைய மார்க்கெட் விலைக்கு வீடு தேடி வந்து வாங்க புதிய குறைந்த விலையில் தரமாக அன்றைய விலைக்கே வாங்கிட அடகு நகைகளை மீட்க விற்க நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் தங்க நகைகளை செய்ய உடனே தொடர்புக்கு பாத்திமா கோ நைன் சிக்ஸ் ட்ரிபிள் செவன் ட்ரிபிள் செவன் எயிட் த்ரீ மற்றொரு எண் நைன் த்ரீ சிக்ஸ் ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ எயிட் ஜீரோ எயிட் டெலிவரி இலவசம் நீங்கள் கட்டாயம் சலுகைகளை பெற பீஸ் டிவி அண்ட் அரம் டிவி டி மன்ஸ் என்ற மூன்று பேர்கள் ஏதாவது ஒன்றை குறிப்பிடுங்கள் கட்டாயம் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும் மே மேலும் பிரகடனம் செய்வீராக சத்தியம் வந்து விட்டது அசத்தியம் அழிந்து விட்டது சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே